பணம் இல்லாம இருக்கலாம், பதவி இல்லாம இருக்கலாம், ஆனா அந்த குணம் என்ற ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா இந்த பணம், அந்த பதவி, அது எல்லாத்தையும் விட அந்த குணம் வந்து நம்மளை டாப்ல கொண்டு போய் வைக்கும் அப்படின்றது பெரியவங்க சொன்ன ஒரு உண்மை. அதை வந்து மிஸ்டர் Sabari அவர்கள் Bigg Boss Tamil சீசன் 9ல அவருடைய குணத்தின் மூலம் பல மக்களை கவர்ந்து இழுத்திருக்கார் அப்படி என்பதுதான் உண்மை. ஆரி அர்ஜுனன் அவர்கள் மக்கள் மத்தியில சென்றடைய 4 கிழமை எடுத்தது. ஏன்னா Bigg Boss Tamil சீசன் 4 பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் 3 வீக்குமே பாத்தீங்கன்னா பாலாஜி முருகதாஸ் அவர்களும் சுரேஷ் தாத்தா அவர்களும் தான் டொமினேட் பண்ணி கொண்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் சுரேஷ் தாத்தா அவர்கள், அவர் போனதுக்கு அப்புறம் பாலாஜி முருகதாஸ் அவர்கள் ஒரு 2, 3, 4வது வீக்ல பாலாவோட ஆட்டம் தான் பயங்கரமா இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஆரி அர்ஜுனன் அவர்களுடைய எழுச்சி. அவரே சொல்வாரு, இப்பதான் எனக்கு கேம் விளங்கிச்சு, நான் வந்து திருப்பி அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்வாரு. அதுக்கப்புறம் செய்வாரு. அங்கெல்லாம் ராஜு ஜெயமோகன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ராஜு அவர்களுடைய அந்த நகைச்சுவை, அந்த அந்த ஒரு இது, அதே நேரத்துல காமா அந்த கொண்டு போறது, அப்படியான விடயங்கள் மக்களுக்கு வந்து பிடிச்சது. முத்துக்குமரன் அவர்களுடைய கேம் பிளே, டாஸ்க்ல வருத்தனமா பண்றது, அந்த மைண்ட் கேம் அப்படின்றது முதல்ல ஒரு 10 நாட்களுக்குள்ளேயே மக்களிடம் அவரை கொண்டு போய் சேர்த்தது. பல மக்களுக்கு அவரை பிடிச்சது. முக்கியமா அவருடைய அந்த தமிழ் உலக தமிழர்களை கவர்ந்தது. ஸோ இவங்களை தாண்டி Sabari அவர்கள்ட்ட இருக்கிற அதிசயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் Bigg Boss சீசன் 9ல அப்படியான டாஸ்க் வந்து கொடுக்கல, நகைச்சுவை பண்ற அளவுக்கு எந்த விடயங்களும் நடக்கல, இவர் அப்படி அதையும் வந்து பண்றல. ஆனா இந்த 20 போட்டியாளர்களை உலக மக்களுக்கு பிடிச்சது. அதிலும் முக்கியமாக ஆரி அர்ஜுனன் அவர்களுடைய ரசிகர்களா இருக்கட்டும், ராஜு ஜெயமோகன் அவருடைய ரசிகர்களா இருக்கட்டும், முத்துக்குமரன் அவர்களுடைய ரசிகர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே இவரை கொண்டாடுறாங்க. இவருக்கு ஆர்மி பேஜஸ் வந்து வச்சிருக்காங்க, குரூப்ல இவருடைய வீடியோக்களை ஷேர் பண்றாங்க. இந்த சீசன் 9க்கு டைட்டில் அடிக்க தகுதியான நபர் இவர் அப்படின்னு வந்து ஒரு பக்கம் சொல்றாங்க. அதே நேரத்துல இப்போ வேற சில ஃபீமேலுக்கு வந்து ரசிகர்களா இருந்தவர்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல 2 பேரை கொண்டாடுறாங்க. ஒன்னு கனி அவர்கள், இன்னொன்னு வந்து Sabari அவர்கள். ஸோ ஓவியா மேம் அவங்களுடைய ரசிகர்களா இருக்கட்டும், ரித்விகா அவர்களுடைய பழைய பேஜஸ் இப்பதான் திரும்ப ஆக்டிவ் ஆயிருக்கு. ஸோ அவங்களுடைய பேஜஸா இருக்கட்டும், பிரியங்கா தேஷ்பாண்டே மேம் அவங்களுடைய ரசிகர்களா இருக்கட்டும், Sabari அவர்களையும் கனி அவர்களையும் பொதுவாக வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இது வந்து Sabari அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. குணம் நல்லா இருந்தா எதையும் சாதிக்கலாம் அப்படின்றத சபரிநாதன் அவர்கள் Bigg Boss Tamil சீசன் 9ல படிப்பிச்சு கொண்டிருக்கிற ஒரு பாடம் தரமா சிறப்பா இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள மக்களுக்கே அவரை பார்த்து வியக்கிறாங்க, பாராட்டுறாங்க அப்படின்னுக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கிற இன்னொரு தகுதியான நபருக்கு அது தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ அப்ப கனி அவர்கள் Bigg Boss சீசன் 9லயே மக்கள் வந்து ரசிக்கிற 2 பேருன்னா ஒன்னு கனி அவர்கள், இன்னொன்னு Sabari அவர்கள். அப்ப கனி அவர்களுக்கும் Sabari அவர்களுக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் வருது. எப்படி Sabari நீங்க வந்து இப்படி காமா இருக்கீங்க, கூலா இருக்கீங்க, எல்லா விடயத்தையும் பொறுப்பா கவனமா பண்றீங்க அப்படின்னு கூட Sabari அவர்கள் சொல்லுவாங்க, சின்ன வயசுல இருந்தே அது பழகிட்டு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த டாஸ்க்ல எல்லாம் வேற யாராவது இருந்திருந்தா விஜய் பார்வதி அவர்கள் பண்ண விடயத்துக்கு விஜய் பார்வதி அவர்கள் Sabari அவர்களை ட்ரிகர் பண்ண எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. ஆனா Sabari அவர்கள் வந்து விளையல. ஸோ அப்ப அதை பார்க்கிற மக்களுக்கு அது Sabari மேல இன்னும் மரியாதையை கொடுத்தது, அவரை ரசிக்க வச்சுது, விஜய் பார்வதிக்கு ஒரு செருப்படியா அமைஞ்சுது. அப்ப வெளியில இருந்து பாக்குற மக்கள் Sabari அவர்களை நோட் பண்ணது போல கனி அவர்கள் நோட் பண்ணி போட்டு இந்த கொஸ்டினை கேட்கல. அவர் சொன்னார் சின்ன வயசுல இருந்தே இப்படித்தான் அப்படின்ற மாதிரி. இது டனிஸ்டாக்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். Sabari அவர்களுடைய அந்த வேலைக்காரன் படம் நாடகம் ஷூட்டிங்ல விஜய் டிவியில வேலைக்காரன் ஷூட்டிங்ல வந்து ஒரு இடத்துல அடிக்கக்குள்ள இலங்கை யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க வந்து அங்க பார்க்க போயிருக்காங்க. அப்ப பிரேக் டைம்ல அவர் அவங்க கூட டைமை செலவழிச்சு அங்க வந்த ஒரு மக்களோட டைமை செலவழிச்சு என்ன பண்றீங்க, என்ன படிக்கிறீங்க, ஓகேயா, லைஃப் ஓகேயா, ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்ற ரீதியில் அவர் கேட்டது. அவர் Bigg Boss சீசன் 9க்குள்ள வர முதலிலும் Sabari அப்படின்னா இப்படிதான், Bigg Boss சீசன் 9லயும் அதே அதை கண்டினியூ பண்றாரு அப்படின்றது. இது எல்லாத்தையும் விட கடவுள் பக்தி, பெற்றவங்க மேல அன்பு, இப்படியான விடயங்களை கொண்டு வர அப்படின்னுக்குள்ள பொதுவா நம்ம மக்கள் Bigg Boss Tamil ல கொண்டாடி டைட்டில் அடிக்க வச்சதா இருக்கட்டும், மக்கள் கொண்டாடினதா இருக்கட்டும், இந்த ஒரு குவாலிஃபிகேஷன் கண்டிப்பா இருக்கும். பெத்தவங்களை மதிக்கணும், கடவுள் பக்தி இருக்கணும். இது இருக்கிறவங்க தான் நம்ம தமிழ் பிக் பாஸ்ல டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அதிலும் கடந்த சீசன்ல முத்துக்குமரன் அவர்கள், சோ அவருடைய அந்த ஒரு தாய் தந்தை பாசம், கடவுள் மீது இருக்கிற பக்தி, அதெல்லாமே ஒரு பாடமா அமைஞ்சுது. அப்ப அந்த வரிசையில நம்ம Bigg Boss Tamil சீசன் 9ல கொண்டாடுகின்ற சபரிநாதன் அவர்கள், ஈவன் கனி அவர்கள், இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்கு. அப்ப அதை பாக்கிக்குள்ள நம்ம சேனல்ல சப்போர்ட் பண்ண நபர்களை போல இந்த சீசனும் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னுக்குள்ள எனக்கு தனிப்பட்ட ரீதியில மிகப்பெரிய ஹாப்பி மக்களே. ஸோ இது லைவ்ல நடந்த ஒரு கான்வர்சேஷன். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க மக்களே. நன்றி.